இப்போ நம்ம எந்த இடத்துல இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மதுரை மாவட்டம் கள்ளந்திரி பாசன கால்வாய், அதில் 9வது கால்வாய் பிரிவில் நம்ம நிற்கிறோம் இங்கே. இப்போ நாளைக்கு பார்த்திங்கன்னா விவசாயத்திற்காக முதல் போக பாசனம் தண்ணீர் வந்து இங்கே திறக்க போகிறாங்க. 15ஆம் தேதி அரசாங்கம் உத்தரவிட்டதன் பேரில் இன்றைக்கு தினம் வந்து தண்ணீர் திறக்கப்பட்டு நாளைக்கு இந்த மடைக்கு வந்து அடையும். இப்போது மதுரையை சுற்றி உள்ள மக்கள் வந்து அதிகமாக இங்கே குளிப்பதற்காக வர்றாங்க. ஏன்னா இங்கே உயிரிழப்புகள் அதிகமாக ஏற்படுது. இந்த பகுதியில் வந்து பொதுமக்கள் குளிப்பதை வந்து தவிர்த்துக்கிறணும். ஏன்னா இது பாசனத்திற்குரிய இடமாக இருக்கிறனால இந்த பகுதியில் வந்து மற்ற மக்கள் வந்து ஏதோ ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி பயன்படுத்துகிறனால அதிகமான உயிரிழப்புகள் இங்கே ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. தொடர்ச்சியான உயிரிழப்புகள் ஏற்படுது. இந்த இடத்துல என்ன ஒரு ஆபத்துங்கிறத நம்ம இப்போ வீடியோவில் பார்ப்போம். இந்த பகுதி தான் பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல சொன்னது. இப்போ பொதுமக்கள் வந்து இங்கனக்குள்ளே குளிக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல தண்ணியோட அளவு நீங்கள் பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு 3 அடி தான் இருக்கும் ஆழம். இப்போ இந்த 3 அடி ஆழம் இருக்கிறப்போ ஒரு பாதிப்பும் இல்லை. எல்லோரும் வந்து குளிக்கிறீங்க, ஃபேமிலியாக குளிக்கிறப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இதை 3 அடி ஆழங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட இடம் வரைக்கும் தான் இருக்கும். நம்ம இங்கேருந்து பார்த்தோம்னா அந்த ரெண்டாவது மடையை தாண்டும் போது அதனுடைய ஆழம் வந்து 3 அடியிலேருந்து 10 அடியாக மாறிடும் திரும்ப. இப்போ அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா புரியும். அந்த ஆழத்தினுடைய அளவு வித்தியாசம் தெரியாது. நீங்கள் எந்த இடத்துல பார்த்தாலும் ஒரே அளவாக தான் இருக்கும் தண்ணி. இப்போ நான் அதை பக்கத்தில் காமிக்கிறேன், நீங்கள் கொஞ்சம் பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். தண்ணி வந்த பிறகு இந்த இடத்துக்கும் அந்த இடத்துக்கும் எந்த வித்தியாசமுமே தெரியாது. தண்ணி போகிற போக்க போகிற பார்த்தீங்கன்னா புதுசாக வரக்கூடிய மக்களுக்கு என்ன செய்யும்னா இதுவும் அதுவும் ஒரே ஆழம்தான் அப்படிங்கிறது தோணும். இப்போ தண்ணியில் இருக்கும்போது இந்த பக்கம் இவ்வளோ ஆழங்கிற எந்த அறிவிப்போ எந்த தகவலுமோ உங்களுக்கு இருக்காது. நீங்கள் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக தான் இருக்கும். இங்கிட்டும் 3 அடி இங்கிட்டும் 3 அடி அப்படின்னு தான் நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இங்கனக்குள்ளே ஒரு கால் தவறி வச்சுட்டாலுமே தண்ணி இழுத்துரும் உங்களை. இதனுடைய அந்த இழுவு அளவும் அதிகமாக இருக்கும். அப்புறம் இதில் விழுந்துட்டிங்கனாக்கா யாரும் கவனிக்க மாட்டாங்க. அப்போ நீங்கள் தண்ணியில் மூழ்கின பிறகு இறந்த பிறகு தான் வந்து மற்றவங்க உங்களை கவனிக்கும் போது எங்கடா ஆளை காணோம்னு தேடும்போது இதில் நிறைய சகோதரர்கள் இறந்துருக்குறாங்க. அப்போ கிட்டத்தட்ட நான் பார்த்த வரைக்குமே இந்த இடம் ரெடி பண்ணி 45 பேர் தகவல் சொல்கிறாங்க. 45 பேருக்கு மேலே இறந்துருக்குறாங்க. நான் பார்த்து அண்ணன் தம்பி 2 பேர் கிட்டத்தட்ட போன வருஷம் 4 நபர்கள் இறந்தாங்க இந்த இதில். இப்போ அந்த ஒரே ஒரு போர்டு இருக்கும், நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் இறந்த ஒரு நபர் வந்து தன் சகோதரர் இறந்ததை வந்து அதை அறிவிப்பு செஞ்சுருக்கார். என்னுடைய தம்பி வந்து இந்த கால்வாயில் குளிக்கும்போது இறந்துட்டார், இந்த இடம் வந்து ஆபத்தானது, இந்த இடத்துல குளிக்காதீங்கன்னு சொல்லி யார் போர்டு வச்சுருக்காங்கன்னா தன் குடும்பத்தில் ஒருத்த நபரை இழந்த ஒரு நபர் வந்து அங்கே போர்டு வச்சுருக்காரு.
அப்போ நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. அந்த போர்டெல்லாம் யார் நம்ம குளிக்கிற அந்த குதூகலத்தில் வந்து அதெல்லாம் கவனிக்க மாட்டோம். ஆனால் அந்த போர்டை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், என்னுடைய தம்பியினுடைய உயிரை இந்த கால்வாயில் இழந்துட்டேன், அதனால் இந்த இடம் ரொம்ப ஆபத்தானது அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். வருஷ வருஷம் இந்த மாதிரி இறப்பு நிகழ்வு நடந்துக்கிட்டே இருக்கிறனால தான் இந்த தகவலை நாங்கள் முக்கியமாக பதிவு செய்கிறோம். அதனால் ரொம்ப எச்சரிக்கையோடு இருங்க. இது வந்து சுற்றுலாத்தலம்ங்கிறது கிடையாது, இது வந்து விவசாயத்துக்குரிய பாசன பகுதி. ஒரு சுற்றுலாத்தலம்னா அதுக்கேற்ற நீங்கள் குளிக்கிற மாதிரி இடங்கள் இருக்கும். இது வந்து விவசாய இடம்ங்கிற பாதுகாப்பு அந்த கால்வாய் பாசனம்ங்கிறனால அதற்கு ஏற்றாற்போல் இந்த இடத்தினுடைய அமைப்பு இருக்குது. வெளியிலிருந்து வரக்கூடிய மக்களுக்கு இந்த தகவல் தெரியாத காரணத்தினால மதுரை மற்றும் அந்த சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்களுமே உங்கள் இந்த குளிக்க வரக்கூடிய இடத்துல இந்த இடத்த வந்து தவிர்த்துக்கோங்க. முழுமையாக தவிர்த்துக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கிறோம். ஏன்னா அந்த உயிரினுடைய மதிப்புங்கிறது உங்கள் உயிர் மேலே உள்ள அக்கறை உங்களுக்கு தான் முதல்ல வேணும். உங்களுடைய குடும்பம் எல்லாத்தையுமே நீங்கள் கவனிச்சுக்கணும். ஏன்னா நம்ம இறந்த பிறகு ஒரு பாதிப்பு ஏற்பட்ட பிறகு நாம் கை சேதப்பட்டோ அல்ல கவலைப்பட்டோ ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ இந்த விழிப்புணர்வு பதிவை நீங்கள் அலட்சியம் செஞ்சிடாமல், சரி ஏதோ ஒரு இதாக நினச்சிடாமல் ஒரு கவனம் எடுத்து இதை நீங்கள் கடைபிடிக்குமாறு உங்களை கேட்டுக்கிறோம்.